வணக்கம். நம்ம வந்துட்டு ஆவி பிடிக்கிறதே ரொம்ப நல்லது தான். அதாவது பார்த்திங்கன்னா, சரும துளைகள் வழியா நிறைய தூசுக்கள், அப்புறம் வந்துட்டு அழுக்குகள், அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற க்ரீம்ஸு, இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதெல்லாம் தான் வந்து நம்மளோட சரும சுருக்கத்துக்கே காரணமாக அமையுது. சீக்கிரமாக ஏஜ் ஆன அந்த ஒரு இது, அப்புறம் வந்துட்டு இறந்த செல்கள் வெளியேற முடியாமல் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அந்த விரைவிலேயே அந்த முதுமை தோற்றம் வர்றது. இது எல்லாமே பொதுவாக பார்த்திங்கன்னா, வறண்ட சருமம் இருக்கிறவங்க 15 நாளைக்கு ஒரு முறை, எண்ணெய் சருமம் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா இருமுறை வந்துட்டு ஆவி பிடிக்கிறது நம்ம சருமத்தில் இருக்கிற இறந்த செல்கள்லாம் நீங்கி சுத்தமாகவும் இளமையாகவும் இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதில் வந்துட்டு நம்ம இப்போ என்ன பார்க்கலான்னா, ஹெர்பல் ஆவி எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையானவை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, அப்புறம் வந்துட்டு ரோஜா எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய், தேயிலை மர எண்ணெய், சாமந்திப்பூ எண்ணெய், எலுமிச்சத்தோல். நம்ம இந்த பீட்ரூட் துருவியில் துருவிக்கணும் எலுமிச்சத்தோலை. இந்த எண்ணெய்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். எதுவும் கிடைக்காம இல்லை. இன்கேஸ் அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கலனாலும் கூட ப்ராப்ளம் இல்லை, இருக்கிற எண்ணெய் வச்சுட்டு நம்ம இதை பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அந்த கொதிக்கும் போது என்ன பண்ணணும்னா, அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ரோஜா எண்ணெயும் அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சாமந்தி பூ எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய், தேயிலை மர எண்ணெய், இது எல்லாமே வந்துட்டு 3 3 ட்ராப்ஸ் வந்துட்டு விடணும். அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சை துருவல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்துட்டு சேர்க்கணும். இப்போ வந்துட்டு நல்லா சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலுமிச்சை வாசனை வரும். இதை வந்துட்டு நம்ம ஆவி பிடிக்கும்போது நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா அந்த சூடு குறையிற வரைக்கும் ஆவி பிடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பருத்தி துண்டுனால நல்லா முகத்தை வந்துட்டு நல்லா இது பண்ணி ஒத்தி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம முகத்தில் இருக்கிற அந்த ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் க்ரீம் இல்லைன்னா பெஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் தடவுறது ரொம்ப நல்லது. ஸோ இப்படி நம்ம கண்டினியூவாக நம்ம செஞ்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கிற அழுக்குகள், அந்த இறந்த செல்கள் நீங்கி ஸ்கின் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் யங்காகவும் இருக்கும். Thank you.